ஈழத்து பெண்கள் இழிவுபடுத்துகிற விதமாக கருத்து வைக்கும் பொழுது மிக மிக ஒரு அவதானமாக இருக்கணும். அது மிகப்பெரிய ஒரு விளைவுகளை கொண்டு வந்து விடும். எங்களுடைய பெண்களுடைய வீரம், எங்களுடைய பெண்களுடைய ஒழுக்கம் எங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் கருத்து சுதந்திரம் இருக்கு. கருத்து சுதந்திரம் என்ற பேர்ல வந்து நம்ம வந்து ஒரு இடத்தை சேர்ந்தவர்கள், ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள், ஒரு நாட்டை சேர்ந்த பெண்களை வந்து இழிவுபடுத்துறது யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. ஒரு நாட்டின் ஒரு கலை கலாச்சாரம், அவர்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியாம பேசுறீங்க. கொஞ்சம் கவனமா இருக்கணும். எங்களுடைய பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி நீங்க பேசுறீங்கன்னு சொன்னா ஒட்டு மொத்தமா திரும்பி நிற்போம். வணக்கம் மக்களே, நான் விஜிதரன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, திருப்பியும் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாக பேசுறேன்னு சொல்லிட்டு தப்பா நினைக்கக்கூடாது. ஏற்கனவே நான் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாக ஒரு வீடியோ பதிவு போட்டேன். நான் அதுக்கு வந்து ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட் வந்தது. ஆனால் அதுக்கு பதில் போடக்கூடாதுன்னு நான் விலத்தி போயிட்டேன்னு சொன்னால், எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாக போட்டு காசு சம்பாதிக்கிறான்னு சொல்றாங்க. அடிப்படையில் வந்து நான் அதை விலத்தி போயிட்டேன். அதில் தெளிவாக ஷோட்டாக சொல்லிடுறேன். அதில் வந்து ஒரு அம்மாவும் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவும் தமிழ் தேசியம் தொடர்பாகவும் யாழ்ப்பாண யூடியூபர் தொடர்பாகவும் கருத்து வைத்ததால் மாத்திரமே அதுக்கான வீடியோ பதிவு செய்யப்பட்டது. அந்த வீடியோவை முழுமையாக பார்க்காம சில நபர்கள் வந்து கமெண்ட் பண்றீங்க. நீங்கள் அந்த வீடியோ முழுமையாக பாருங்க. பார்த்துட்டு நான் தவறாக பேசியிருந்தேன்னா, எஸ்கே பிளாக் கிருஷ்ணாண்டு இல்லை, யாரையுமே நான் அசிங்கமாக பேசுறேன் இல்லை. இந்த வீடியோ பதிவு நீங்கள் பார்த்தா விளங்க நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு சொன்னால், நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அவங்க வந்து எஸ்கே பிளாக்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல். அவங்க வந்து தமிழ்நாடு இந்தியாவை சேர்ந்தவர்கள். தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. அங்கே வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை வந்து தொடர்ந்து வந்து விமர்சனம் பண்ணி வரவங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். நேற்று தான் நான் அந்த வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து ஈழத்து பெண்களை வந்து இழிவுபடுத்தும் முகமாக வந்து ஒரு பதிவு இருந்தது. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து வெளிநாட்டில் என்ன சொல்றது டூர் போயிருக்காங்க. அங்கே சில வீடியோக்கள் பதிவுகள் பார்த்துருக்காங்க பிள்ளைக்கு. அதில் வந்து நிச்சயமாக அது எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாக வந்திருந்தா கூட எங்களுடைய பெண்களை வந்து இழிவுபடுத்துகிற விதமாக ஒரு பதிவு இருந்தால் அது நிச்சயமாக ஒரு ஈழத்தமிழனாக அது கட்டாயமாக நான் எதிர்த்து கருத்து வைக்கணும்ன்றதுக்காக அந்த வீடியோ பதிவு செய்கிறேன். தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளணும். எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு எதிராக அவர் வந்து ஏகப்பட்ட கருத்துக்கள் வச்சுக்கார். இப்போ பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்களுக்கு ரெண்டு கருத்து இருக்கும். ஒரு நல்ல கருத்தும் இருக்கும், ஒரு கெட்ட கருத்தும் இருக்கும். அதெல்லாம் கடந்து போனால் தான் எங்களுடைய பயணம் வந்து சிறப்பாக அமையும். அதன் அடிப்படையில் வந்து ஒரு தரப்பினருக்கு ஒரு தரப்பை பிடிக்கும், ஒரு தரப்பினருக்கு ஒரு தரப்பை பிடிக்காது. அதெல்லாத்தையும் நாங்கள் வந்து விமர்சனம் வைக்க முடியாது. விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளணும். அதாவது யார் மீதும் நாங்கள் விமர்சனம் வைக்கலாம், நாகரிகமான முறையில் வந்து விமர்சனம் வைக்கலாம். அதை என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து இதுதான். நான் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு மட்டும் இல்லை, எல்லாருடைய புலசடியெல்லாம் சொல்லி வீடியோ பதிவு போட்டிருக்கேன். இப்போ எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு எது பிரச்சனை வரும்பொழுது அவருக்கு சார்பாக நான் வீடியோ பதிவு போட்டிருக்கேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணா சில பிள்ளைகள் விட்டுருந்தா அதையும் சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அதே சமயத்தில் வந்து நீங்கள் வேறு தரப்பு வீடியோக்களும் நான் பதிவு விட்டுருக்கேன். உங்களை எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து கூடுதலாக நேர்மையாக நடுநிலைமையாக இருக்கணும் என்று நான் முயற்சி செய்கிறேன். உங்களை எல்லாருக்கும் தெரியும், எம்பி அர்ஜுனாக்கு ஆதரவாக நான் பேசுறதால வந்து என்ன வந்து நடுநிலைமை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் கூடுதலாக வந்து யார் தவறு செஞ்சாலும் அதை சுட்டி காட்டி சொல்றேன். நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு தடவை பிடிக்கும்னு சொன்னால் அவரை உயர்த்தி பேசணும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவரை உயர்த்தி பேசும் பொழுது வந்து இன்னொரு நபரை வந்து இழிவுபடுத்தி நான் அன்றைக்குமே பேசுனது கிடையாது. இந்த வீடியோ பதிவு முழுக்க நீங்கள் பாருங்க. இன்னொரு பேரை சொல்லி நான் இன்னொரு ஆள் உயர்த்தும் பொழுது இன்னொரு பேரை சொல்லி அவர் அவரை கிளி இழிவுபடுத்தி நான் பேசினதே கிடையாது. அதில் கவனத்தில் கொள்ளுங்க. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாக ஒரு வீடியோ நீங்கள் வந்து விமர்சனம் பண்ண போறீங்கன்னு சொன்னால் அது தொடர்பாக மட்டும்தான் விமர்சனம் பண்ணணும். நீங்க வந்து எங்களுடைய ஈழப்பெண்கள் வந்து அவ்வாறு இருக்கிறார்கள், இவ்வாறு இருக்கிறார்கள், ஈழத்து பெண்களுக்கு வந்து என்ன சொல்றது மானமே இல்லையா, உங்களுக்கு வெட்கமே இல்லையான்ற ஒரு கேள்வி கேட்கிறது மிக மிக ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த சகோதரனுக்கு இந்த வீடியோ ஊடாக நான் ஒரு பதில் சொல்ல முற்படுறேன். எங்களோட ஈழ பெண்களுடைய வீரம் உங்களுக்கு தெரியாது, எங்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியாது. ஆண்களை விட ஒரு படி மேலானவர்கள் எங்களுடைய பெண்கள், ஈழத்து பெண்கள். நீங்க வந்து ஈழத்து பெண்கள் இழிவுபடுத்துகிற விதமாக கருத்து வைக்கும் பொழுது மிக மிக ஒரு அவதானமாக இருக்கணும். அது மிகப்பெரிய ஒரு விளைவுகளை கொண்டு வந்து விடும். நான் என்றைக்கு என்றைக்குமே நான் சொல்றது தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, உலகத்துல எந்த பெண்களையும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது. நான் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு எதிராக யார் செயற்பட்டால் கூட நான் அதுக்கு எதிராக கருத்து வைக்கிறவன். நீங்க வந்து எங்களுடைய ஈழத்து பெண்களை என்னை இழிவுபடுத்தும் விதமாக வந்து பதிவிடும் பொழுது நிச்சயமாக அதற்கு எதிர்க்கிறது நான் வைக்காட்டி நான் யூடியூப் சேனல் நடத்துறதுல எந்த பலனும் கிடையாது. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. எங்களுடைய பெண்கள் வந்து வீரத்துல இவ்வளவு பெரிய வரலாறுகள் படைத்தவர்கள், சாதனைகள் படைத்தவர்கள்னு சொல்லி உலக வரலாறுல எடுத்து கேளுங்க, உங்களுக்கு தெரியாதவர்கள்ட்ட கேளுங்க, எங்களுடைய பெண்களுடைய வீரம் எவ்வளவு இது இருக்குன்னு சொல்லி தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளணும். எங்களோட பெண்களை இழிவுபடுத்துறதுக்கு முதல் எங்களோட பெண்கள் இப்பதான் வந்து குடும்ப வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்காங்க. எங்களோட பெண்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. எங்களோட வரலாறு படிங்க, ஈழத்தமிழர்களுடைய வரலாறு படிங்க. எங்களோட பெண்கள் வந்து யுத்தம் காரணமாக வெளிநாடுகள் போனதால வந்து உடை அமைப்புகள் மாறி இருக்கலாம். உடையை வச்சு எந்த பெண்களையுமே இழிவுபடுத்த முற்படக்கூடாது. என்ன பொறுத்த மாட்டேங்க. அதுல சொன்ன கருத்துக்களை ரெண்டு மூணு கருத்து சொல்றாங்க. ஒரு பெண்ணை வந்து அவர் வந்து முடி பிடிச்சி இழுக்கிறாருன்னு சொல்லி, வாடி போடின்னு பேசுறாருன்னு சொல்லி, எங்களோட ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கும். எங்களோட அம்மாவே நான் பா போன்னா பேசுறேன், அது அன்பு. வாடி போடின்னு பேசுறது வந்து நீங்க நினைக்கிறது பண்பு இல்லாத செயலுன்னு இல்லை. உண்மையான அதிகமான அன்பு இருக்கிறவர்கள் வந்து அப்படித்தான் பேசுவார்கள். அது ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கு. உங்களை நான் தப்பா சொல்லல இந்த விடயத்துல, தெளிவான்னு சொல்லுங்க. உங்களோட ஊர்ல அப்படி இருக்கலாம், அது உங்களுடைய கலாச்சாரம், அது நான் உங்களோட உங்களோட கலாச்சாரத்தை மதிக்கிறோம். ஆனா எங்களோட நாட்டில் இருக்கிற அன்பானவர்கள் வந்து அப்படித்தான் பேசுவார்கள். புரியுதா? எங்களோட எங்களோட நாட்டில் இருக்கிற அன்பு, அதிகூடிய அன்பு வந்தா வா போன்னா பேசுவாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து விமர்சனம் பண்ற பேர்ல பேசக்கூடாது. ஒரு நபருக்கு எதிராக நீங்க கருத்து வைக்க போறீங்களா, அந்த நபர் என்ன தப்பு செஞ்சாரோ அதுக்கு எதிராக கருத்து வைக்கணும். பெண்களுக்கு எதிரான கருத்து உண்மையாவே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுவும் ஈழத்து பெண்களுக்கு எதிரான கருத்து நாங்கள் வந்து திருப்பி வச்சோம்னு சொன்னா நீங்கள் எல்லாம் தலை குனிஞ்சு நிற்க வேண்டி வரும். ஆனால் நாங்கள் அவ்வளவு இழிவாக கருத்து வைக்க மாட்டோம். எங்களை பொறுத்த மட்டும் கருத்து தான். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து தமிழ்நாட்டு பெண்களையும் இந்தியா பெண்களையும் உலகத்தில் இருக்க பெண்களையும் மதிக்கிறோம். எங்களுடைய பெண்களுடைய வீரம், எங்களுடைய பெண்களுடைய ஒழுக்கம் எங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் கருத்து சுதந்திரம் இருக்கு. கருத்து சுதந்திரம் என்ற பேர்ல வந்து நாம வந்து ஒரு இடத்தை சேர்ந்தவர்கள், ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள், ஒரு நாட்டை சேர்ந்த பெண்களை வந்து இழிவுபடுத்துறது யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளணும். எங்கள் ஈழ பெண்களை வந்து நீங்கள் இழிவுபடுத்துறதுக்கு ஆளாளுக்கு நீங்கள் வாய் வைக்கிற அளவுக்கு தப்பு. நான் சகோதரா நீங்கள் திருப்பி சொல்றேன், அது தவறான விடயங்கள். ஒரு வீடியோ பதிவு செய்யும் பொழுது ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் ஷூட் பண்ண அப்புறம் ஃபுல்லாக பாருங்க, நான் கதைச்சது சரியா புள்ளையாண்டது.
மிக மிக ஒரு அவதானமாக இருக்கணும். வார்த்தை விடுறதுக்கு முதல்ல ஒரு நாட்டின் ஒரு கலை கலாச்சாரம் அவர்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியாமல் பேசுறீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எங்களுடைய பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி நீங்கள் பேசுறீங்கன்னு சொன்னால் ஒட்டு மொத்தமாக திரும்பி நிற்போம். அது கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். எங்களுடைய பெண்களை இழிவுபடுத்துறதுக்கு, எங்களுடைய பெண்களை பற்றி எங்களுக்கு தெரியும். அவர்கள் வந்து வெளி எவ்வளவு காலமாக யுத்தத்தில் இவ்வளவு பாடுகள் பட்டவர்கள். அதுக்கு பிற்பாடு வந்து வெளிநாடு போய் அவர்களும் சந்தோஷமா இருக்கட்டுமே. இப்போ என்ன தப்பு பண்ணி கிடக்கு? ஆ வெள்ளைக்காரன் உடுப்பு போட்டால் பார்க்குறீங்க, எங்களுடைய தமிழர்கள் போட்டால் பார்க்க மாட்டீங்களா? என்ன காரணம்? உடையை வச்சு எங்களுடைய யாரையுமே தீர்மானிக்காது. உடை போடுறவர்கள் எல்லாருமே கெட்டவர்கள், என்ன குட்டப்பாவாடை போடுறவர்கள் எல்லாரும் கெட்டவர்கள்னு சொல்லி ஒரு மென்டாலிட்டி எங்களோட சமூகத்தில் இருக்கு. அதெல்லாம் தப்பு. அவங்களுடைய மனசை பாருங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்லி. அது மட்டும்தான் இங்கே நல்லதா கெட்டதா அது அவ்வளவுதான் நீங்கள் பிரித்து பார்க்கணும். இல்லை, நீங்கள் யாருடைய யாருடையும் பழகாம வந்து நம்ம வந்து அவர்கள் அவ்வாறு உடையாம அணிகிறார்கள், அவ்வாறு செயற்படுகிறார்கள்னு சொல்லி ஒரு பெண்களை வந்து நீங்களே முடிவெடுத்து இழிவுபடுத்துறது தவறான விடயம். அதுல வந்து ஒரு சமூகத்தை நீங்கள் ஈழத்தமிழர்கள் பெண்கள்னு சொல்லி இழிவுபடுத்துறது மிக மிக ஒரு கண்டிக்கத்தக்கது. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளணும். நீங்க விமர்சனம் வைக்கும் பொழுது அந்த பெண் என்று சொல்லி வச்சிருந்தா கூட ஒரு ஓரளவு பரவாயில்லை. அந்த பெண் செய்யறத நீங்க ஈழத்தமிழ் பெண்களுக்கு வந்து வெட்கம் இல்லையா மானம் இல்லையான்னு கேட்கும் பொழுது மிக மிக ஒரு அவதானமா இருக்கணும். இது வந்து எங்களுடைய சமூகத்தை வந்து இழிவுபடுத்துற விதமா இருக்கு. எங்களோட பெண்களை பற்றி எங்களுக்கு தெரியுமாப்பா. எங்களோட பெண்கள் வந்து எங்களுக்கு தெய்வம் தான். எங்களோட எங்களோட நாட்டை சேர்ந்த பெண்கள் வந்து எங்களுக்கு தெய்வம் தான். அது நாங்கள் எங்களோட நாட்டுக்குள்ள நாங்கள் எவ்வளவு அடிச்சுக்கொள்வோம், பிடிச்சிக்கொள்வோம். ஆனால் எங்களோட நாட்டை எங்களோட பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி யார் வந்தாலும் விட மாட்டோம். அதில் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும். அது நீங்கள் வந்து அன்றைக்கு அந்த கருத்து வச்சது மிக மிக ஒரு தவறான கருத்து. இந்த வீடியோடாக அதை வன்மையாக கண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வியூவர்ஸ் தான் ஓடி இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து தான் வெளியில் அந்த மக்களுக்கு அதுக்கும் புரியல, அவர்கள் வச்ச கருத்து யாருமே பார்க்க முடியல. நிச்சயமாக இந்த வீடியோக்களை யாரும் பார்த்தா இது சம்பந்தமாக கண்டனம் தெரிவிங்க. ஏண்டா ஈழத்து பெண்களை வந்து யாரும் இழிவுபடுத்துறதுக்கு அனுமதிக்காங்க. என்னுடைய கருத்து இதுதான். யாரு தப்பாக நினைச்சாலும் எனக்கு கவலை கிடையாது. யார் எந்த பெண்களையும் இழிவுபடுத்தக்கூடாது. அதில் குறிப்பாக என்னுடைய சமூகத்தை சேர்ந்த என்னுடைய ஈழத்தமிழ் பெண்களை வந்து இழிவுபடுத்தினா நான் கட்டாயமாக கேட்பேன். எந்த வழியில எந்த எதிர்ப்பு வந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். என்னை பொறுத்த மாட்டேங்கி யார் பெண்களையும் இழிவுபடுத்துறதுக்கு யாருக்கும் எந்த அதிகாரம் கிடையாது. அதே சமயத்தில் வந்து எங்களுடைய பெண்களை வந்து நீங்கள் இழிவுபடுத்தும் பொழுது அதுக்கு எதிராக நான் கருத்து வைக்காமல் இருந்தேன்னு சொன்னால் நான் உண்மையாகவே சுயநலவாதி. என்னை பொறுத்த மாட்டேங்கி இந்த வீடியோவை நான் பார்த்தனால் அது சம்பந்தமாக ஒரு கருத்து வைக்கணும்ன்றக்காக அந்த வீடியோ பதிவு செய்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.